Heaven T V நடத்தும் பரலோக துதி ஆராதனை மற்றும் தேவ ஊழியர்கள் சங்கமம்.
நாள் நவம்பர் ஒன்று, முதலாவது சனிக்கிழமை. இடம் கிரேஸ் ஃபேமிலி ஹால், நம்பர் பத்தொன்பது பார் பதிமூன்று J, Heavens Garden, Aloor Road, James Nagar, Heaven Street, Sungankadai, Nagercoil மூன்று.
நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை.
தெய்வ செய்தி சகோதரர் பி மேத்யூ, ஹெவன் டிவி ஸ்தாபகர்.
துதி ஆராதனை, ஆசீர்வாத செய்தி, பங்காளர் ஜெபம், பணித்தள பகிர்வு.
வாசல்கள் திறக்கும் இந்த ஆண்டின் உன்னதமான மகத்துவங்களை சொந்த கண்களினால் பார்ப்பதற்கும் அவருடைய சத்தத்தை கேட்பதற்கும் அவரையே ஆராதிப்பதற்கும் ஒரு அரிய வாய்ப்பு.
பரலோக சொந்தங்களே, குடும்பமாய் வாருங்கள். வரும்போது மறவாமல் உங்கள் வீட்டு பெரியோர்களையும் அழைத்து வாருங்கள்.
கூட்ட முடிவில் அனைவருக்கும் தனி ஜெபம் மற்றும் ஜெப எண்ணெயும் வழங்கப்படும்.
அன்பின் விருந்து மற்றும் சுங்கான்கடையிலிருந்து வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் வரவை ஆவலோடு எதிர்பார்க்கும் ஹெவன் டிவி குடும்பத்தார். மேலும் தொடர்புக்கு nine seven double eight double zero double zero four eight.